இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்டொமக் கேன்சரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்டொமக் கேன்சர்னு கண்டுபிடிக்கிறது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லிடுறேன். இப்போது அறிகுறிகள் பார்த்துடலாம். ஸ்டொமக் கேன்சருக்கு பிகினிங் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சில சிம்டம்ஸும் வார்னிங்கும் இருக்குது, அதை பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ப்ளோட்டிங், வயிற்றுல கேஸ் கலெக்ட் ஆகிடும், ஸ்டொமக் ஃபுல்லாக பிடிச்சி இழுக்கிற மாதிரி தோணும். செகண்ட் பர்பிங், வயிற்றுல இருக்கிற கேஸ் வாய் வழியாக வெளியே வரும். தேர்டு, ரொம்ப நாளைக்கு வயிற்றுல வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோர்த்து, காரணமே இல்லாமல் வெயிட்டு ரொம்ப லாஸ் ஆகும். ஃபிஃப்த்து, சாப்பிடும் போது கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லான மாதிரி தோணும். சிக்ஸ்த்து, வயிற்றுல வலி இருக்கும்போது வாந்தி இல்லைன்னா ரத்தம் கலந்த வாந்தி வரும். செவன்த்து, சில சமயம் டயர்டாக இருக்கும், எப்பவும் பாடி பலவீனமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த சிம்டம்ஸ்லாம் எல்லா நேரமும் கேன்சருக்குள்ள சிம்டம்ஸ்னு சொல்ல முடியாது. சில மாதங்கள் இந்த சிம்டம்ஸ்லாம் தொடர்ந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்தாகணும். இப்போது StomachCancer எப்படிலாம் கண்டுபிடிக்கலான்னு சொல்லிடுறேன். Endoscopy, bioscopy, CT scan, blood test இது மூலியமாக கண்டுபிடிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் இன்னும் நிறைய அவேர்னஸ் வீடியோலாம் போட போகிறேன். இப்போது ஸ்டொமக் கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லிடுறேன். வயிற்றுல இருக்கிற கேன்சர் கட்டியை சர்ஜரி பண்ணி சரி பண்ணுவாங்க. இல்லைனா சீமோதெரப்பின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதில் கேன்சருக்கு ஃபார்ம் ஆகுற செல்களெல்லாம் அழிச்சிருவாங்க. இது போக இன்னும் 2 ட்ரீட்மெண்ட் இருக்குது, ரேடியேஷன் தெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி. இப்போ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து க்யூர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போது StomachCancer வராமல் தடுப்பு வழிகள்லாம் பார்த்துடலாம். நீங்கள் அதிகமாக ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸு, ஹெல்த்தி வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஊறுகாய், சால்டட் ஃபுட்ஸு, ப்ரோசட் மீட்டு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. தேவைக்கேற்ப குறைச்சி கம்மியாக எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக குடிங்க. அல்சர் இருந்துச்சுன்னா அலட்சியமாக விடாமல் அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் பாருங்கள். StomachCancer 100% தடுப்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனாலும் சரியான life style, yearly checkup, yearly awareness மூலமாக அதுக்குள்ள ரிஸ்க்கை குறைக்க முடியும். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமலே கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் மாதக்கணக்கில் இருந்தால் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையாக இருங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.